ஹாய் கைஸ், வாங்க சுலபமான முறையில் carrot கே carrot halwa எப்படி செய்யலான்னு பார்க்கலாமா? அதுக்கு மி மிஷினே தேவையில்ல, குக்கர் இருந்தால் போதும். நம்ம carrot halwa சிம்பிளாக சீ ஈஸியாக சீக்கிரமாக சுலபமாக பண்ணிடலாம். எப்படின்னு பார்க்கலாமா? நான் ஒரு மூணு carrot எடுத்து தோல் சீவி எடுத்து கழுவி எடுத்து வச்சுருக்கேன். நல்லா தோல் சீவிட்டு கழுவிட்டு கட் பண்ணலாம். பாருங்கள், அந்த எட்ஜஸில் கட் பண்ணிக்கோங்க, அது வேண்டாம். இப்போ வந்து ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. சு சுலபமாக குக்கரில் பண்ணிடலாம் carrot halwa. நல்லா இப்படி இந்த மாதிரி ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப பெருசாக இருந்தால் அதை ரெண்டாக கட் பண்ணிக்கோங்க. நல்லா கட் பண்ணி carrot எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு குக்கரில் என்ன பண்ணுறேன்னா, இப்போ கட் பண்ணி வச்சுருக்க carrot எல்லாத்தையும் ஒரு குக்கரில் போட்டுக்க போகிறேன். பெருசாக இருக்கிறது இந்த மாதிரி உடச்சி விட்டுக்கோங்க. அடுத்து வந்து நான் பால் வந்து ஒரு ஒரு கப்பு இல்லை ரெண்டு கப்பு ஆட் பண்ணிக்க போகிறேன். தண்ணி வேணுன்னா நீங்கள் கொஞ்சமாக ஆப்ஷனலுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதை மூடி போட்டு ரெண்டே விசில் விடுங்க, அதிகமாக கூட வேண்டாம். ஜஸ்ட்டு ரெண்டே விசில் விட்டு எடுத்திங்கன்னா carrot நல்லா வெந்துடும். பாருங்கள், நான் ரெண்டு விசில் விட்டு எடுத்து வச்சுருக்கேன். அந்த பாலை ஃபஸ்ட்டு வந்து எடுத்தோடனே இப்படி இதாகாது. ஸோ நான் பாலை கொஞ்சம் வடிகட்டிட்டு அதுக்கப்புறமா மேஷ் பண்ணால் சீக்கிரம் நல்லா மேஷ் ஆகிடும். நம்ம திரும்ப தேவையில்ல, சிம்பிளாக இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ பாருங்கள், நல்லா மேஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த மாதிரி மேஷர் இருந்தால் நல்லா மேஷ் பண்ணி எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா மீ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் carrot halwa. இது கண்டென்ஸ் மில்க் தேவையில்லை, அதே மாதிரி கோவாவும் தேவையில்லை. சிம்பிளாக ஈஸியான மெத்தடில் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கன்னா, ஒரு கடாயில் நெய் ஊற்றிக்கிறேன். நெய் ஊற்றிட்டு முந்திரி பருப்பு திராட்சை வறுத்து எடுத்து வச்சுக்கலாம். நல்லா வறுத்து எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுமே ரெண்டுத்தையும் எடுத்து வச்சுக்கோங்க. முந்திரி திராட்சை உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ டாப்பிங்ஸ்க்கு அவ்வளோ வேணால் போட்டுக்கோங்க. நல்லா வறுத்து எடுத்து வச்சுட்டு அந்த மீதி மீதி இருக்கிற நெய்லேயே நம்ம carrot வந்து மேஷ் பண்ணி வச்சுருக்கிறத போட்டு நல்லா வ வணங்க. நல்லா நெய்லேயே அந்த வணங்கட்டும். நல்லா அந்த carrot நல்லா வணங்கினதுக்கு அப்புறமா அந்த நான் பால் எடுத்து வச்சுருந்தேன்ல, அந்த குக்கரில் கொஞ்சம் எடுத்து இருந்தது, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா கொஞ்சம் வணக்கிட்டு அதுக்கப்புறமா அந்த பால் எடுத்து வச்சுருந்து ஆட் பண்ணிக்கோங்க. இது சிம்பிளான மெத்தட். யூஸ்வலாக திருப்பி செய்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி மெத்தட் ட்ரை பண்ணுங்கள், ஈஸியாக இருக்கும். நான் சுகர் வந்து கம்மியாக தான் போடுறேன். ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் அஞ்சு டேபிள் ஸ்பூன் தான் ஆட் பண்ணிக்கிறேன். நான் மூணு பெரிய carrot டுக்கு சுகர் கம்மியாக போடலாம் அப்படின்ட்டு. நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் இன்னும் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எக்ஸ்ட்ரா கூட போட்டுக்கலாம். அவங்களுக்கு வேணும்னா இன்னும் அதிகமாக இருந்தால் கூட போட்டுக்கலாம். ஆனால் இது ஸ்வீட்னஸ் கம்மியாக தான் இருந்துச்சு. நான் ஒரு நாலு டேபிள் ஸ்பூன் போட்டிருந்தேன். நீங்கள் இன்னும் வேணும்னா இன்னும் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் ஆட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும்.
நல்லா வணக்கணும். நல்லா அந்த சர்க்கரை கரைஞ்சி அந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். நல்லா சுண்டதுக்கப்புறமா நான் கொஞ்சம் ரிச்னஸ் கொடுக்கறதுக்காக என்கிட்ட பன்னீர் இருந்துச்சு, கொஞ்சமாக நான் ஒரு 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 ஸ்லைஸை ஆட் பண்ணிக்கிறேன். நீங்கள் வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா இந்த ஸ்கிப் பண்ணிக்கலாம். இதை இதுவே ஆப்ஷனல் தான் நீங்கள் பன்னீர் போடுறது. கோவா இருந்தால் கோவா போட்டுக்கலாம், இல்லைன்னா கண்டென்ஸ் மில்க் இருந்தால் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம். ரிச்னஸ்க்காக நான் சும்மா க பன்னீர் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவும் டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு டேஸ்ட்டு. நல்லா வணி, ஏன்னா இப்போ கேரட்டோட விலை சீப்பாக தான் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வாங்கி ட்ரை பண்ணி பாருங்கள். இதோடய நான் கொஞ்சமாக ஏலக்காவும் கொஞ்சோண்டு சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். நல்லா போட்டு வணக்கிட்டு கடைசியாக முந்திரி திராட்சை நம்ம வறுத்து வச்சுருக்கிறத ஆட் பண்ணி எடுத்தோங்கன்னா சூப்பரான carrot halwa ரெடி ஆகிடும். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். சுலபமாக பண்ணிடலாம், டக்குன்னு செஞ்சிடலாம். எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.
Friends, வாங்க இன்றைக்கி நம்ம வந்து carrot halwa சாப்பிடலாம். ஒரு முந்திரி, கொஞ்சம் carrot.